السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த தினங்களாக சஹீஹுல் புகாரி மற்றும் சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய துஆக்களை பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் துஆ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தில் உள்ள துன்பங்களிலிருந்தும் துன்யாவில் இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் மார்க்க விஷயத்தில் ஏற்படக்கூடிய இன்னும் உலக காரியங்களில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் இந்த மாதிரி பாதுகாப்பு தேட வேண்டும் என்று சஹாபாக்களை தூண்டக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்படியான நபி அவர்கள் பாதுகாப்பு தேடிய துஆக்களில் இடம்பெறக்கூடிய துஆ தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய துஆ. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யதஅவ்வது, பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த கான வந்தாலே என்ன அர்த்தம் சொன்னா கண்டினியூவா பாதுகாப்பு தேடுதல். கான வயல்தஜிஉ வயஹ்தமி பில்லாஹி மின் உமூரின், அல்லாஹ்விடத்தில் நபி அவர்கள் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாகவும் ஒதுங்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் பின்வரக்கூடிய காரியங்களை விட்டும். அவைகள் என்னென்ன? அல்லாஹும்ம, என்ன அர்த்தம் முசேத்? அல்லாஹுவே, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் ஜஹ்தில் பலா தாங்க முடியாத சோதனைகளிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். பலா சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள், தாங்க முடியாத சோதனைகளிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வதரகி ஷகா ஷகா, தீய நிலை, களைப்பு, துன்பம் எனக்கு ஏற்படுவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பார்க்கிறோமா இல்லையா? சில மனிதர்களுடைய வாழ்க்கை களைப்புகள், கஷ்டங்கள் நிறைந்ததாகவே காணப்படும். ஒரு மூதாட்டியை நான் சந்தித்தேன். சிலை வணங்கக்கூடிய ஒரு மூதாட்டி. அவர்கள் கூறினார்கள், கடவுள் என்னை சோதித்து கொண்டே இருக்கின்றான். இளம் வயதிலிருந்து அறுபது வயதை தாண்டிவிட்டு எனக்கு கஷ்டமாவே இருக்கிறது. காலையில் எழுந்து பாலை கறந்து வீடுகளில் பால்களை விற்பனை செய்யக்கூடிய நிலை, அதை தொடர்ந்து மாடுகளுக்காக உணவு தேடக்கூடிய நிலை, இப்படியே விடியற் காலையில் விழித்தெழுந்து இரவு வரைக்கும் எனக்கு வேலையாகவே இருக்கிறது என்று அந்த பெண்மணி புலம்பினார்கள். நினைத்து பாருங்கள், இந்த உலக வாழ்க்கையிலும் அந்த பெண்மணிக்கு ஏற்பட்ட நிலை என்ன? கஷ்டமான சூழல் தான். சிலை வணங்கக்கூடிய பெண்ணாக இருக்கின்ற காரணத்தினால் அதிலிருந்து அவங்க பா விலகி அல்லாஹ் பாவமன்னிப்பு தேடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னா மறுமை வாழ்க்கை சிறப்பாக அமைந்துவிடும். ஆனால் சிலை வணக்கம் புரிகின்ற காரணத்தினால் அதிலே அவர்கள் மரணித்து விட்டால் மறுமை வாழ்க்கையும் அவர்களுக்கு என்னவாகிவிடும்? கஷ்டம் நிறைந்ததாக, துர்நிலை உள்ளதாக ஆகிவிடும். நபி அவர்கள் அதிலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க. இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி, துர்நிலை, கெட்ட நிலை எனக்கு ஏற்படுவதிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வசூஇல் கதா, தீய விதி, தீய விதியிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மிக முக்கியமானது. மனிதர்களால் அறிய முடியாத காரியங்களில் உள்ளதுதான் விதி என்பது. நாளை என்ன எனக்கு இறைவன் ஏற்படுத்தி உள்ளான் என்ற விதி நமக்கு தெரியாது. எனவே தீய விதியாக இருக்குமையானால், தீய தீர்ப்பாக இருக்குமையானால், இறைவா என் அந்த தீய தீர்ப்பிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பாதுகாப்பு தேட நபி அவர்கள் கற்றுத்தராங்க. உதாரணமாக நாளைய நிலைகள் நமக்கு தெரியாது. உதாரணத்திற்கு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மனம் முடித்து வைக்கிறாங்க. அந்த தன் மகனுக்கு மனமுடித்து வைக்கப்படும் அந்த பெண் நல்லவளா கெட்டவளா, ஃபியூச்சர்ல அந்த பெண் எப்படி இருப்பாள் என்பது தெரியாது. அல்லது தன்னுடைய மகளுக்கு மனமுடித்து கொடுக்கப்படும் இந்த இளைஞன் எப்படி நல்லவனா, பின்னால் நல்லவனாக இருப்பானா என்பது தெரியாது. அல்லது ஒரு மனிதன் துவங்க இருக்கும் வியாபாரம் அது வெற்றிகரமாக நடக்குமா என்பது, ஃபியூச்சரில் நடக்குமா என்பது தெரியாது. அல்லாஹு தஆலா ஃபியூச்சரில் அதனுடைய தீர்ப்பை கெட்டதாக எழுதியிருப்பானேயானால் ஒரு அடியான் இந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே கேட்கும் போது அவனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுமையானால் அல்லாஹு தஆலா அந்த நிலையை மாற்றி விடுகிறான். நபி அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். வசூஇல் கதா, தீய விதியிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மிக முக்கியமான ஒரு துஆ, மிக முக்கியமானது. ஃபியூச்சர்ல நான் எப்படி இருக்கணும் எனக்கு தெரியாது, என்னுடைய விதியில் தீய விதிகள் இருக்குமையானால் அதிலிருந்து என்னை நீ பாதுகாத்து விடு. எனவே இது பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் எல்லா மனிதருக்கும் தேவையான ஒரு துஆ. வஷமாத்தத்தில் அஅதா, எதிரிகள் மகிழ்வதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை பார்த்து எதிரிகள் மகிழ்ச்சி அடைவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம், முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை பார்த்து எதிரிகள் என்ன செய்கிறார்கள்? சந்தோஷம் அடைகிறார்கள். ஆனால் எதிரிகளுடைய சந்தோஷத்தை இல்லாமல் ஆக்க முஸ்லிம்கள் என்ன முயற்சி செய்கிறார்கள் என்றால், அல்லாஹ்விடத்திலே கேட்பதை விட்டும் தூரமாகி எதிரிகளிடத்திலேயே கையேந்தக்கூடிய போராட்டங்கள் மேற்கொள்ளக்கூடிய, அவர்களை போய் அவர்கள்ட்ட போய் எங்களை ஏன் நீங்கள் சிரம சிரமமான காரியங்களை அனுமதிக்கிறீர்கள், சிரமங்கள் ஏற்படுவதற்கு நீங்கள் ஏன் உடந்தையாக இருக்கிறீர்கள் என்று எதிரிகளிடத்திலேயே மன்றாடக்கூடிய நிலைதான் முஸ்லிம்களிடத்தில் இருப்பதை நாம் காணுகிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எத்தனை முஸ்லிம்களுக்கு இந்த துஆ தெரியும்? முஸ்லிம்களுக்கு சிரமம் ஏற்படுகிறது, கஷ்டங்கள் ஏற்படுகிறது, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன என்று உரிமை உரிமைக்காக வேண்டி போராட்டங்கள் செய்யக்கூடிய மக்களுக்கு எத்தனை மக்களுக்கு இந்த துஆ தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. விதியை ஏற்படுத்திய அல்லாஹ்விடத்துல துஆ செய்யாமல் இந்த தீய நிலை இந்த தீய நிலையை நீக்குவதற்கு ஆற்றல் பெற்ற அல்லாஹ்விடத்துல மன்றாடாமல் மனிதர்களிடத்திலே மன்றாடக்கூடிய நிலைகள் தான் காணப்படுகிறது. காரணம், மார்க்கத்தை பற்றியான அறியாமை, இந்த மாதிரியான துஆக்களை கற்றுக்கொண்டு துஆ செய்யாத நிலை. எனவே இந்த துஆவை ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு முஸ்லிம்களும் மனனம் செய்து அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஏனென்றால் நம்மை விட இம்மை மறுமையின் அளவுகளையும் தீமைகளையும் அறிந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யதஅவ்வது, இந்த துஆக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. மிக முக்கியமான துஆ. திரும்ப சொல்றேன் கவனிங்க, சின்ன ஒரு லைன் தான், நிறைய விஷயங்கள் கொண்ட துஆ. அல்லாஹும்ம, அல்லாஹுவே, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக்க உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் ஜஹதில் பலா, தாங்க முடியாத கடுமையான சோதனைகளிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன், துன்பங்கள் துயரங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வதரகி ஷகா, தீய நிலை எனக்கு ஏற்படுவதிலிருந்து, துன்ப நிலை தீய நிலை எனக்கு ஏற்படுவதிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். களைப்பு, வாழ்க்கை முழுவதுமே கஷ்டம் சொல்றோமா இல்லையா? சில பேர் பார்க்கிறோமா இல்லையா? சில பேர் என்ன செய்யறாங்க, நம்மகிட்ட சொ- புலம்புவாங்க, என்னுடைய வாழ்க்கையே கஷ்டமா இருக்குது உஸ்தாத். அப்படின்னா என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட கேட்கணும். அதை நீக்க அல்லாஹ்ட்ட பெருமை இல்லாமல் பணிவு கொண்டு இந்த துஆவை கேட்கணும். வதரகி ஷகா, துர்பாக்கிய நிலைகள், தீய நிலை எனக்கு வருவதிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வசுஇல் கதா, தீய விதியிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஷமாத்தத்தில் அஅதா, எதிரிகள் எங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலா வ தரகி ஷகா வ சூஇல் கதா வ ஷமாத்தத்தில் அஅதா.